ஸ்ரீ குருப்யோ நமஹ. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். புராணங்கள் என்கிற தலைப்பிலே கருட புராணமானது ஒவ்வொரு ஜீவனுடைய ஆயுஷ்காலத்தையும் ஒவ்வொரு ஜீவனும் அடுத்தடுத்து எடுக்கக்கூடியதான பிறவிகளையும் ஒரு வரிசைப்படுத்தி பகவான் ஒரு அத்தியாயம் மூலமாக காண்பிக்கிறார். அதை தான் இப்போ பார்த்துன்னு வரோம். அப்படி கருடசுவாமிக்கு பகவான் சொல்ற பொழுது தத்தஜாதியுதம் தேகம் ஆயுர்போகஞ்ச கர்மஜம், ஒவ்வொருவனுக்கும் கர்மா என்று ஒன்று வச்சு அதன் மூலமாக அவனுடைய பிறவியும் அவனுடைய தேக ஆரோக்கியமும் அவனுடைய ஆயுஷ்காலத்தையும் வச்சிருக்கேன். அவன் செய்யக்கூடியதான கர்மாவுக்கு தகுந்தாற்போல் அவனுக்கு அடுத்த பிறவி கிடைக்கிறது. அவன் செய்யக்கூடியதான கர்மாவை அனுசரித்து அவனுடைய தேகமானது கிடைக்கிறது. அவன் செய்யக்கூடியதான கர்மாவை அனுசரித்து அவனுடைய ஆயுஷ்காலம் அமைகிறது. இதை யாராலும் மாற்ற முடியாது. பகவானான என்னாலும் கூட இதை மாற்ற இயலாது. ஸ்தாவராக கிருமயஷ்ச அஜாஹ பக்ஷினஹ பசவோ நராஹ தார்மிகாக திரிதசாக தத்வத் மோக்ஷினஷ்ச யதாக்கிரமம். உலகத்தில் உள்ள ஜீவராசிகளை சில விதமாக பிரிக்கலாம். ஸ்தாவராக மண்ணில் இருந்து முளைச்சி வரக்கூடியது மரம், செடி கொடிகள், கிருமிகள், நடக்கக்கூடியதான பிராணிகள், பறக்கக்கூடியதான பிராணிகள், பசுக்கள், மனுஷ்யர்கள், இவர்கள் இல்லாமல் திரிதசாகா பூமி சம்பந்தமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் ஞானிகள். இப்படி பிரிக்கலாம் உலகத்தில் உள்ள ஜீவராசிகளை. சதுர்வித சரீராணி திருத்வா முக்த்வா சஹசிரசா சகிருதான் மானவோ பூத்வா ஞானீ சேத்து மோட்சம் ஆப்னுயாத்து. இவ்வளோ ஜீவராசிகளுக்குள்ளேயும் சிறந்தது உயர்ந்தது என்று நாம் பார்த்தோமானால் இந்த மனுஷ சரீரம்தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லலாம். காரணம், ஞானீ சேத்து மோட்சமாப்னுயாத்து, அவன் அந்த ஞானத்தை அடைந்தால் மோட்சமானது கிடைச்சிடும். அந்த ஞானத்தை அடையக்கூடியதான பிறவி இந்த மனித பிறவி. நான்கு விதமாக நான் பிறவிகளை சிருஷ்டிச்சிருக்கேன். சதுராசீதி லக்ஷேஷு ஷரீரேஷு ஷரீரினாம் நமானுஷம் வினான்யத்ர தத்துவஞானந்து லப்யதே.
உலகத்திலே உள்ள ஜீவராசிகள் எவ்வளவு அப்படின்னு கேட்டால் 84 லட்சம் ஜீவராசிகள் அப்படின்னு சொல்லலாம். நமானுஷம் வினான்யத்ர தத்துவஞானந்து லப்யதே. இந்த அனைத்து ஜீவராசிகளுக்குள்ளேயும் இந்த மனுஷ ஜன்மா, மனித பிறவி என்கிறது இருக்கே, இது தத்துவ ஞானத்துக்காகனே கிடைக்கக்கூடியது. ஞானத்தை அடையறதுக்காகவும் மோட்சத்தை அடையறதுக்காகவும் கிடைக்கக்கூடியதான தேகம் இந்த மனுஷ தேகம். மனுஷனால் மாத்திரம்தான் ஞானத்தை அடைய முடியும். பாக்கி மீதி உள்ள பிறவிகள்ல ஞானத்தை அடைய முடியாது. அத்திர ஜன்ம சஹசிராணாம் சஹசிரைரபி கோட்டிபிஹி கதாச்சித் லபதே ஜந்துஹோ மானுஷ்யம் புண்ணிய சஞ்சயாத். இந்த மனித பிறவி அப்படிங்கிறது எத்தனை பிறவிக்கு அப்புறம் கிடைக்கிறது அப்படின்னு பார்த்தோமானால் ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொரு எண்ணிக்கையில அமையிறது. சில பேர் புண்ணியத்தினாலே சீக்கிரமாக மனுஷ ஜென்மா கிடைச்சி மோட்சமானது கிடைக்கிறது. இன்னும் சிலருக்கு சஹசிரானாம் சஹசிரேரபி கோட்டிபிகி, ஆயிரக்கணக்கான பிறவிகள் எடுத்து கோட்டிக்கணக்கான பிறவிகள் எடுத்து இந்த மனுஷ ஜென்மா கிடைக்கிறது. அவன் அவனுடைய புண்ணியத்தை அனுசரித்து இந்த மனித பிறவி கிடைக்கிறது. சோபானபூதம் மோக்ஷஸ்ய மானுஷ்யம் பிராப்பிய துர்லபம் யஸ்தாரயதி நாத்மானம் தஸ்மாத் பாபதரோத்திரகஹா. அப்படி படியாக வச்சிருக்கார் ஒவ்வொரு பிறவியையும். அப்படி ஒரு நிலைக்கு போகணுமானால் 100 படி இருக்குன்னா ஒன்னாவது படியிலிருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு படியாக நகர்ந்து 99 படி வந்து 100வது படியை ஜாக்கிரதையாக காலை வைக்கணும். அது கொஞ்சம் பிசகித்துன்னா திரும்பவும் கீழே வந்து ஒன்னாவது படியிலிருந்து ஆரம்பிக்கும்படியாக ஆயிடும். அப்படிதான் 100வது படியாக மனித பிறவி நான் கொடுத்திருக்கேன். துர்லபம், கிடைக்காத பிறவி இந்த மனித பிறவி. அதை புரிந்து கொண்டு எஸ்தாரஜதி நாத்மானம் தஸ்மாத் பாபதரோத்திரகா, அதை புரிந்து கொண்டு அவன் செய்ய வேண்டியதான காரியங்களை செய்து மோட்சத்தை அடையணும். அப்படி யார் அடையலையோ அவன்தான் பாபாத்மா. இவ்வளவு தூரம் அவனுக்கு நாம் 99 படியை ஏற்றிவிட்டு 100வது படியில கால வைன்னு சொன்னால் வைக்க தெரியலன்னா அவனை விட அசடு வேறு யார் இருக்க முடியும்? நரப்பிராப்பே தரஜன்ம லப்த்வா சேந்திரிய சௌஷ்டவம் நவேத்யாத்மஹிதம் யஸ்து சபவேத் பிரம்மகாதகா. அவனுக்கு மேலும் சிந்திக்கக்கூடியதான எண்ணத்தை நான் கொடுக்கிறேன். ஏன்னா திரும்பவும் இந்த மனித பிறவி கிடைக்கணுமானால் ரொம்ப கஷ்டப்படணும், ரொம்ப பிறப்பு இறப்ப சந்திக்க வேணும்.
அந்த அளவுக்கு அவன் கஷ்டப்படுறானேன்னு நான் அவனுக்கு பிரித்து பார்க்கக்கூடியதான எண்ணத்தை கொடுக்கிறேன். பகுத்து தெரிந்து கொள்ளக்கூடிய எண்ணத்தை அவனுக்கு கொடுக்கிறேன். அந்த எண்ணத்தை அவன் பிறவி பயனாக அதை பயன்படுத்திக்கணும். எது நமக்கு நல்லது, எது நமக்கு இந்த பிறவியோடு நம்மை கரையேத்துறது அப்படிங்கிறத ஒருத்தன் தெரிஞ்சு அந்த வழியில போகணும். அதற்காகத்தான் நான் அவனுக்கு நல்ல இந்திரியங்கள், நன்றாக பார்க்கக்கூடிய சக்தி, கேட்கக்கூடிய சக்தி, நுகர்ந்து பார்க்கக்கூடிய சக்தி, அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி இவ்வளவையும் கொடுத்து புத்தி சக்தியையும் நான் கொடுக்கிறேன். நவேத்யாத்மஹிதம் யஸ்து சபவேத் பிரம்மகாதகா. யார் அதை சரியான முறையில பயன்படுத்திக்கலையோ அவன் பாபாத்மாங்கிறது ஒன்னும், பிரம்மகாதகா பகவானான என்னை ஏமாற்றினவன் அப்படின்னு பிரம்மஹத்தி தோஷம் பண்ணினவனாக அவனை நான் பார்க்கிறேன். வினா தேகேன கஸ்யாபி புருஷார்த்தோ நவித்யதே. ஒவ்வொரு ஜீவனுக்கும் புருஷார்த்தம்னு சொல்லக்கூடியதான தர்மம், அர்த்தம், காமம், மோக்ஷம் இவைகளை செய்யறதுக்கு சரீரம் என்கிறது வேணும். தேகம் என்கிறது தேவை. சரீர மாத்தியம் கலு தர்மசாதனம். சரீரம்தான் தர்மம் பண்றதுக்கு அடிப்படையான ஒரு வஸ்து. சரீரம் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. தஸ்மாத் தேகம் தனம் ரக்ஷேத் புண்ணியகர்மானி சாதயேத். ஆகையினால் ஒவ்வொருவனும் பிறந்தது முதல் தேகத்தை சரியான முறையில ரக்ஷேது காப்பாற்றணும். தேகம் விஷயத்திலே சரீரம் விஷயத்திலே அலட்சியம் கூடாது. பகவான் நமக்கு அனுகிரகம் செய்து இந்த சரீரத்தை கொடுத்திருக்கார் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். ரக்ஷேச்ச சர்வதாத்மானம் ஆத்மா சர்வஸ்ய பாஜனம். இந்த சரீரத்திலே பகவான் குடியிருக்க, பகவான் ஒரு இடத்துல குடியிருக்கார்னா அந்த இடத்தையும் நாம் எவ்வளவு ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அப்படிதானே? நமக்கு 1 கிலோ தங்கம் கிடைச்சிருக்கு, அந்த தங்கத்தை நாம் வைக்கிறோம் அப்படின்னா எங்க வைப்போம்? வாசல்ல கொண்டு போயா வைப்போம். அதே வீடு, வீட்டுக்குள்ள ஒரு ரூம், ரூமுக்குள்ள ஒரு பீரோ, பீரோவுக்குள்ள ஒரு லாக்கர், லாக்கருக்குள்ள ஒரு லாக்கர், அதுல ஜாக்கிரதையாக ஒரு பெட்டியில வச்சு அந்த பெட்டியை சீல் பண்ணி எவ்வளவு ஜாக்கிரதையாக வச்சு அந்த லாக்கரையும் காப்பாத்துறோம், அதன் மூலமாக பீரோவையும் காப்பாற்றணும், அந்த ரூமையும் பாதுகாக்கணும். அந்த வீட்டையே எவ்வளவு ஜாக்கிரதையாக நாம் பாதுகாக்கிறோமோ அதுபோல் ஒவ்வொருவனும் அவனவனுடைய தேகத்தை பாதுகாக்கணும். தேகத்தை எப்படி பாதுகாக்கிறது, தேகத்தை எப்படி நாம் ரட்சிக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்றேன் கேளு அப்படின்னு பகவான் சொல்றார். மேற்கொண்டு அடுத்த உபன்யாசத்திலே பார்ப்போம்.